அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். சீமானை திடீர்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தனி தொகுதி வேட்பாளராக நிறுத்திய பேச்சிமுத்து அவர்களை வந்து தூக்கிட்டு அதே இடத்துல களஞ்சியம் அவர்களை வந்து ஏன் போட்டாங்க அப்படிங்கிற அந்த பின்னணியை வந்து பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai 12% தனக்கு வந்து ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி புது தலைமுறை ஏன் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த பின்னணியும் அந்த சேனல் இருக்குல்லையா, புதிய தலைமுறை சேனல் IJK அந்த மாநில மாநாட்டில் annamalai பேசியிருக்காரு. ஃபுல்லாக வந்து காலி சேராக இருக்கு இல்லையா, அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மூணாவது சாட்டை துரைமுருகனை வந்து சாதிச்சிட்டாரா ஊடகத்துறையில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ இத்தனை ஊடகங்கள் இருக்கும்போது ஒரு டிஜிட்டல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாநாடு மாதிரி நடத்துகிறாங்க, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துகிறாங்க. அதில் SaattaiDuraimurugan வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதில் SaattaiDuraimurugan மிக முக்கியமாக என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த பேச்சிமுத்து அவர்களை தூக்கிட்டு களஞ்சியத்தை ஏன் சீமானை போட்டார், இது வேற ஒரு தனி தொகுதி. பேச்சிமுத்து அந்த இடத்துல வந்து நிறையா உழைச்சிருக்காரு. இன விடுதலை அப்படிங்கிற ஒரு சேனல் வச்சிருக்காரு. தமிழ் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு சேனல், ரெண்டு சேனலை வச்சு தொடர்ந்து Naamtamilarkatchiக்காக பல வருஷம் அவர் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவரை வந்து அறிவிச்சிட்டு திடீர்னு எதுக்கு அவரை தூக்கணும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்து சாந்தன் அவர்களுக்கு வந்து சீமானை வந்து இது வீரவணக்கம் செலுத்தினார்ல, அப்போ வந்து கேட்டதுக்கு இந்த மாதிரி களஞ்சியம் அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முகமாக இருக்குது, பேச்சிமுத்து வந்து அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாது, அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்து இந்த மாதிரி மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சீமானை வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து எப்படி நம்ம ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது தெரில. களஞ்சியம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் தான். ஆனால் வந்து பேச்சிமுத்தை அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம களஞ்சியத்தை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு, ஏன்னா பேச்சிமுத்து அவர்களை வந்து சீமானை அறிவிக்கிறதுக்கு அறிவிச்சு அடுத்த நாளே அவர் வந்து வேலையை ஆரம்பிச்சு அவர் வாட்டில் வந்து ஸ்டிங் ஆப்ரேஷனில் நான் தாண்டா தலைமை அப்படிங்கிற மாதிரி அவர் தெரியும். அவர் ஏன்னா அவர் சேனலை நான் அவர் தான் எனக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன்னா சேனலில் பேசுறது வைக்கிறதுக்கெலாம் அவரோட இன விடுதலை சேனலில் தான் எனக்கு சேனலில் நம்ம பேசுறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, நான்லாம் கொண்டாடி தீர்த்தேன். ஆனால் திடீர்னு அந்த வாய்ப்பு போகும்போது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கே ஒரு சோகமாக தான் இருக்குது. ஏன்னா பேச்சிமுத்து அவர்கள் நல்லா பேசக்கூடிய திறமை கொண்டவர், களத்துலேயும் நல்லா வேலை பார்ப்பார், கட்சி ஆஃபீஸ் வச்சுருக்காரு, அவர் எல்லாமே பண்ணுறாரு. இந்த நேரத்தில் சீமானை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரணம் சொல்லியிருக்காரு, பேச்சிமுத்து அவர்களுக்கு வந்து அறிமுகம் கிடையாது அப்படின்னு சொல்லி. அது நம்புகிற மாதிரி இல்லை. வேறு வேட்பாளரை வேணால் தூக்கிட்டு களஞ்சியத்தை போட்டாங்க அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அப்படி பண்ணியிருக்க வேண்டாம் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து தவறாக தெரியலாம். ஏன்னா பேச்சிமுத்து அண்ணனோட அந்த ஒரு ஃபாலோவருங்கிறனால கூட நான் உங்க அப்படி வந்து சொல்லலாம். களஞ்சியம் போட்டது சரிதான். ஏன்னா களஞ்சியமும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம் தான், இவரும் ஒடுக்கப்பட்ட சமூகம் தான். அப்படி பார்க்கும்போது இவர் இல்லாத இடத்துக்கு இவர் போட்டாங்களா அப்படிங்கிற அதில் பல பின்னணிகள் இருக்குது, பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய annamalai இருக்கார் இல்லையா, அவர் பேசிக்கிட்டே இருக்காரு, அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்காங்க. IJK அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடுங்க, அந்த வேந்தர் டிவின்னு சொல்லி ஒரு டிவி, புதிய தமிழ் தலைமுறைன்னு சொல்லி தலைமுறை, இந்த ரெண்டு சேனல் வச்சுருக்காங்களே IJK Parivendhar அவர் வந்து கூட்டம் போடுறாரு. பாஜக நாங்கள் வந்து மூணாவது தடவை அரியணை ஏற்றுவோம், அதான் எங்கள் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இந்த annamalai பேசுகிறாரு. ஒரு பயம் வரல, எல்லாம் காலி சேராக இருக்குது, எல்லாம் போயிட்டே இருக்குண்ணா. என்னடா அதை 12% எப்படி ஓட்டு வந்திருக்கோம், புதிய தலைமுறைனா இப்படி தான் நல்லா வந்து பாரிவேந்தர் bjpயோட கூட்டணி வச்சுக்கிட்டு bjpக்கு வந்து ஒத்து உதவுறது இல்லை. ஆனால் bjpக்கு 2% ஓட்டே அதிகங்க, மிஞ்சி போனால் 4% சொல்லலாம்.
ஒரு இன்னும் மிஞ்சி போனால் 20 லட்சம் ஓட்டு 5% சொல்லலாம். அதுக்கு மேலேயெல்லாம் annamalai க்கு வந்து ஓட்டே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவரெல்லாம் ஒரு அரசியலில் வந்து ஒரு நிராகரிக்கப்பட்ட ஆள். அந்த ஆள் அவர் வந்து எப்படி சொல்கிறது, தொண்டர்களே இல்லை, எல்லாம் அவருக்கு சாட்டத்தின் போது சொல்லியிருப்பார். அவர் கட்சியில் இருக்க எல்லாருமே ரவுடி பே கட்சி. இந்த அகோரம் ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியாரை போய் மிரட்டி 20 கோடி பணம் கொடு, அந்த மாதிரி குரூப்பு தான் இந்த பாஜக குரூப்பு. அப்படிப்பட்ட பாஜக ஏதோ இங்கே தமிழ்நாட்டில் வளருது. அதுவும் அதிமுக தூக்கி எறிஞ்சிட்டு அந்த இடத்துல Naamtamilarkatchi தான் வரணும். ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு பாஜக கொண்டு வந்து 20% சொல்லி போடும்போதே தெரிய வேணாம், இந்த தில்லாலங்கடி வேலை நடந்திருக்கு, வேந்தர் டிவிக்காரன் வந்து வேந்தராக வேலையை பார்த்துட்டார் அப்படின்னு சொல்லி. அதனால தான் அந்த annamalai வந்து பேசியிருக்காரு, நாங்களும் மூணாவது தடவையாக modi யை பிரதமராக்குவோம்னு சொல்லி. ஒருத்தன் கூட இல்லை, யாருக்கு வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியல. ஆனால் லைவ் மட்டும் வருது வேந்தர் டிவிலையும் புதிய தலைமுறையிலையும், வேறு எந்த சேனலும் பெருசாக வந்து போயிருக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா SaattaiDuraimurugan வந்து சாதிச்சிட்டாண்டா அப்படின்னு தான் சொல்லணும். டிஜிட்டல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஊடகம், டிஜிட்டல் ஊடகம் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத SaattaiDuraimurugan அழகாக வந்து பேசினார். அவருக்கு வந்து அந்த டிஜிட்டல் பாலிடிக்ஸை வந்து கூப்பிட்டு மரியாதை பண்ண விஷயங்கள் அது எல்லாமே வந்து ஒரு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது saattai மேலே வந்து இந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லி ஒரு அழி வருது. அப்போ வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லேயே அச்சு ஊடகங்கள் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு வந்து வழங்கியது. ஏன்னா எல்லாருமே வந்து வீட்டில் பேப்பர் வாங்கி படிப்பாங்களா, அது தினகரன் தினமலரெல்லாம் படிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஊடகத்தில் ஒரு பொய் செய்தியை வந்து போடுறாங்க, இந்த மாதிரி இவர் பலாயிரம் கோடி SaattaiDuraimurugan நிதி வருது அப்படின்னு சொல்லி. அப்போ இதை வந்து அவர் எங்கே போய் பேசுவார்? இப்போ அவர் சேனல் இருக்குது, அவருக்கு இந்த சோசியல் மீடியா இருக்குது, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்குது அப்படிங்கிறனால ஒரே நாளே கொண்டு போய் வந்து சேர்த்துட்டார். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, அவங்க விசாரிக்க வந்ததே வேறு விஷயம், இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறத வந்து பொறுமையை போட்டு உடச்சார். அப்படி இல்லை, இந்த டிஜிட்டல் ஊடகம் இல்லை அப்படின்னா என்ன ஆயிருக்கு சொல்லுங்கள்? பல தலைவர்கள் மேலே இப்படி தான் வந்து முன்னுக்கு பின் முரணா இல்லாத விஷயத்தையெல்லாம் பரப்பி பரப்பி இந்தவங்க எழுதுவாங்க. அதான் நம்ம கூட சொல்லியிருப்போம் பார்த்து. இப்பயும் கூட அந்த டிஜிட்டல் இதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த இவங்கெல்லாம் தந்தி டிவியெல்லாம் பாருங்கள், புதிய தலைமுறையெல்லாம் பாருங்கள், நம்மளை எதிர்த்து அவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிர்த்து பதிலடி கொடுக்கறதுக்கு இந்த டிஜிட்டல் ஊடகம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் SaattaiDuraimurugan அவர் எப்படி வளர்ந்தார், அதெல்லாம் வந்து சொல்லிக்கிறப்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து எந்த அளவுக்கு டிஜிட்டல் மீடியா வந்து வளர்ச்சி பெறும், ஏஐ தொழில்நுட்பம் எப்படி வரும், ஆளே இல்லாமல் இறந்து போன கருணாநிதி அவர்களை வச்சு எப்படி வந்து பேச வைப்பாங்க, இது எல்லாமே வந்து இப்போ அடுத்து அட்வான்ஸ் டெக்னாலஜியெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத SaattaiDuraimurugan வந்து சூப்பராக பேசினார். இந்த மாதிரி 4 விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம், பார்க்கலாம். இதில் வந்து மிக முக்கியமான Seeman வந்து மாற்றிருக்கார் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதை விட்டுட்டு இந்த ஒருத்தன் பைத்தியக்காரன் மாதிரி ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பான்ல, அந்நியார் மூலியமாக தான் வந்து களஞ்சியம் மாற்றினார், அதெல்லாம் வந்து சும்மா பிராடு வேலை, அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.